அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 7/10/2024 புரட்டாசி மாதத்தின் 21ஆம் நாள் திங்கட்கிழமை காலை 7:22 பிறகு பஞ்சமி திதியானது ஆரம்பமாகுது. புரட்டாசி மாதத்தின் இந்த பஞ்சமி திதியில் நீங்கள் வழிபடும் முறை, அதாவது நவராத்திரியில் வரக்கூடிய இந்த பஞ்சமியின் வழிபாட்டு முறை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வழிபட வேண்டிய நேரம் காலை 7:22க்கு தான் பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. காலை 7:22லிருந்து 8:10க்குள்ளே வழிபடலாம். 9:15 to 10:15. மாலை பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்கும் அப்போ வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் பண வசியம் வேணும் அப்படிங்கிறவங்க குளிகை நேரத்தில், அதாவது மதியம் வரக்கூடிய குளிகை நேரமான 1:30 3 மணிக்குள்ளே வழிபாடு செய்யலாம். வழிபட வேண்டிய முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் வச்சு, அதாவது இன்றைக்கி நான் தேங்காய் வைக்க சொல்லி ஒரு பதிவில் போட்டிருக்கேன். அந்த தேங்காயை கலசத்தில் வச்சுருந்தீங்கன்னா அந்த தேங்காயை 2 பகுதியாக உடைச்சு தேங்காயில் நெய் ஊற்றி 5 தீபங்கள் ஏற்றி பூஜையில் வைக்கணும். அது வைக்காதவங்க எப்போதும் போலவே பார்த்தீங்கன்னா 5 அகல் விளக்கு எடுத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி தீபத்தை வச்சுக்கோங்க. தட்டில் நவதானியங்கள் பரப்பிக்கலாம், இல்லை சில்லறை நாணயங்கள் பரப்பிக்கலாம், பூக்கள் பரப்பிக்கலாம், அட்சதை அரிசி, அதாவது விளக்கு வைக்கக்கூடிய தட்டில் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை எது உங்களுக்கு சாத்தியமோ அதை வந்து பரப்பி வச்சுக்கோங்க. இன்றைய நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரத்தை இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். குறைந்தபட்சம் மந்திரத்தை 48 முறை நீங்கள் சொல்லணும். ஏன்னா நவராத்திரியில் வரக்கூடிய இந்த அற்புதமான பஞ்சமியில் நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நடக்கணும், உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரணும், உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும் அப்படின்னா தவறாமல் இந்த வழிபாட்டை செய்து முடிச்சுட்டு உங்களால் முடிந்த உதவி ஊனமுற்றவர்களுக்கு, யாராவது உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஊனமுற்றவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்க. ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுக்கலாம். இல்லை இது எனக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறவங்க யாருக்காவது காலணி வாங்கி கொடுங்க. அதாவது செருப்பு, ஒரு ஜோடி செருப்பு யாருக்காவது கஷ்டப்பட்டவங்களுக்கு வாங்கி கொடுங்க. நீங்கள் நினச்ச காரியம்லாம் தடையின்றி இன்றைய நாளில் வழிபாடு செய்கிறவங்க தவறாமல் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியம் தடையில்லாமல் நடக்கும். நீங்கள் வாராகி தேவிக்கு பிரசாதமாக கண்டிப்பாக மாதுளம் பழங்கள், பானகம், நெய்வேத்தியத்துக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல், சுண்டல், பயிறு வகைகள் இதெல்லாம் வைக்கலாம். வாராகி தேவிக்கு அணிவிக்க வேண்டிய மாலை செம்பருத்தி, செவ்வரளி, சிகப்பு நிற ரோஜாக்கள், அதாவது சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை சூடுங்க. வில்வ இலை கிடைச்சது அப்படின்னா, திங்கட்கிழமை வரக்கூடிய பஞ்சமி இல்லையா, வில்வ இலை கிடைச்சதுன்னா வில்வ இலையால் மந்திரம் சொல்லும்போது அந்த வில்வ இலையால் வாராகி தேவிக்கு பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணுங்க. திருமண தடை இருக்கிறவங்க மஞ்சள் மாலை தவறாமல் போடுங்க. இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வழிபாடு செய்யும் போது முதல்ல ஒரு எலுமிச்சங்கனியை வாங்கி இரண்டாக அறுத்து வாராகி தேவி பாதத்தில் வச்சுருங்க. அது காலையில் ஏஞ்சி உடனே வச்சுருங்க, அது இன்று இரவே கூட வைக்கலாம், தவறு கிடையாது. நீங்கள் எப்போ பூஜையில் போய் மந்திரம் சொல்ல போகிறீங்களோ அப்போ அந்த எலுமிச்சையிலேருந்து கொஞ்சம் சாறை எடுத்து உங்கள் இரண்டு உள்ளங்கையிலையும் சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டு அந்த சாறு கலந்து நல்லா தடவிட்டு கை கூப்பி வணங்கி வழிபாடு செய்யுங்க. இப்படி செய்வதனால உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நீங்கும். மீதி இருக்கக்கூடிய எலுமிச்சை சாறை தண்ணீரில் கலந்து உங்கள் வீட்டை சுற்றி தெளித்து விடுங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், குங்கும அர்ச்சனை செய்பவர்களுக்கு கருங்காலி யந்திரம், பூஜையில் வைக்கப்பட்ட கருங்காலி யந்திரம் அன்பு பரிசாக அனுப்பி வைக்கப்படும். அதை பற்றிய தகவல்கள் உங்களுக்கு தேவையெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.